பாட்டு போடுவானுங்க. இளையராஜா ஒரு பாட்டு வானத்தை போல. நைட்டு 2 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு உட்காந்துருவேன். யூடியூப்லாம் பார்த்துருக்கும் போது வானத்தம் போல மனம் படைச்ச மன்னவனே, அந்த உதயகுமார் எப்படி எழுதுனானே எனக்கு தெரியல. எனக்கு டைரக்டர் நான் அவன் அந்த ஆள் படம் நிறைய படம் பண்ணியிருக்கேன் நான். எப்படி அமைஞ்சது அந்த சாங்குன்னு இன்னை வரைக்கும் நான் யோசிச்சுட்டே உட்காந்து அது எப்படி என்ன எப்படின்னு எனக்கு புரியல. அது
அவருக்கே பொருத்தமானவர் இல்லையா சார்?
அந்த பாட்டு போட்டு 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 உடனே எனக்கு வந்து நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. பழகின நாட்கள் அதெல்லாம் கத்திட்டு போனேன். எங்களுக்கு யாரா இனிமே, எனக்கு யாரா இருக்கா இனிமே, எங்களுக்கு யாரா இருக்கா இனிமே எங்களுக்கு என்ன எவ்வளோ பிரச்சனைகள் அவன் தாங்க வருவான். எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் அவன் தான் வருவான். என்னடா வேணும், என்னடா செய்யணும், என்னடா பிரச்சனை
அவ்வளோ மக்கள் கூடுனது எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு சார்.
சார்? ஒரு மனுஷன் அதான் சொன்னான், யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொண்ணு நான் சொன்னதான். மனுஷன் உயிரோடு இருக்கும்போது எவனுக்கு தெரியாது சார் மதிப்பு.